15 மணி நேரத்துல வந்து 20 லட்சத்துக்கும் அதிகமான இளைஞர்கள் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. சோ இந்த ஜாயின் பண்ணப்பட்ட எல்லாருமே ஓட்டுகளா மாறுமா?
நான் வந்து நேற்று 5:30 6 மணில இருந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 12 மணி நேரம் தாண்டி என்னால இணைய முடியல. இப்ப நான் உறுப்பினரா இல்லையான்னு கேட்டீங்கன்னா உறுப்பினரா ஆக முடியல. என்னுடைய மாவட்டம்ங்கிறது திருவள்ளூர் மாவட்டம். என்னோட தொகுதி வந்து அம்பத்தூர் தொகுதி. அம்பத்தூர் தொகுதியில 352வது பூத்ல என்னோட பெயர் இருக்குங்கிறத ஃபெச் பண்ணி அந்த டேட்டாவை என்கிட்ட காமிக்குது. அடிப்படையில நீங்க தமிழ்நாட்டுல ஒரு வாக்காளராக இல்லாமல் இந்த வேலையை நீங்க செய்ய முடியாது. 18 வயதுக்கு குறைந்த யாராவது இந்த முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. கிராஷ் ஆனது டிவிகேவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆப்பா இல்ல வேற சர்வரான்னு பாத்தீங்கன்னா, டிவிகேவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆப்போடைய கெப்பாசிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய இலக்கு என்பது தலைவர் சொன்ன மாதிரி 2 கோடி இலக்கு. அந்த இலக்கை எட்டுவதற்கு நான் வந்து உங்களை ஒரு உறுப்பினராக கூட நான் முயற்சி பண்ணேன்னா, நான் தினேஷ் கேட்பேன், தினேஷ் இந்த தலைவர் சொல்லிருக்க மாதிரி எங்களுடைய உறுதிமொழி படிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு, ஓகே, உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை என்கிட்ட கொடுங்க.
இப்போ நிறைய பேர் எங்க கிட்ட 2.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் அவங்களுக்கே தெரியாம நிறைய பேரை இணைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாமா?
இப்ப ஒரு இடத்துல வந்து திமுக இருக்கிறாங்க, அவங்க கூட்டணி கட்சியா காங்கிரஸ் இருக்காங்க, விசிக இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, மதிமுக இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் மனிதநேய மக்கள் கட்சி, தாவாக்க எல்லாமே இருக்காங்க இல்லையா? இவங்க எல்லாம் இருக்கும் பொழுது இந்த வாக்குகளும் சேர்ந்துதான் வரும். அவங்க கிளைம் பண்றது எங்கள்கிட்ட 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க. உங்க 2 கோடி உறுப்பினர்கள் கூட அப்ப உங்களுக்கு வாக்களிக்கிறது இல்லையான ஒரு கேள்வி எழும்ல. எங்களுடைய இலக்கு என்பது 2026 சட்டமன்ற தேர்தல் சொல்லிட்டோம். இந்த நேரத்துல ஒரு மாநாடு போட்டோ ஒரு பெரிய கூட்டம் போட்டோ மக்கள் சந்திப்பு நடத்தினா உங்களுடைய இறுதி கேள்வி நீங்க எங்க வந்து முடிப்பீங்கன்னா,
மக்களையே சந்திக்காம மக்கள் கிட்ட ஒரு கள ஆய்வும் நடத்தாம எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும்? விஜய் வந்து ஏன் இன்னுமே மறைஞ்சு மறைஞ்சு இருக்காரு?
நீங்க வந்து கண்டிப்பாக மாநாடு இருக்கிறது, மக்கள் சந்திப்புகள் இருக்கிறது. தலைவர் வந்து எல்லாத்தையும் எல்லா தரப்பு மக்களையும் எல்லா பிரிவினரையும் சந்திப்பாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ட்ரைலர் ரிலீஸ் ஆகும்போது யூடியூப் கிராஷ் ஆகிற மாதிரி இன்னைக்கு கிராஷ் பண்ணி வச்சிருக்கோம்னு ரொம்ப மகிழ்ச்சியா, அதாவது ரொம்ப பெருமையா சொன்னவங்களும் இருக்கதான் செஞ்சாங்க.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் தினேஷ்ராஜ். இது நையப்புடை நிகழ்ச்சி. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு கூட இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு jagadheeswaran அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிக்கப்பட்டு 15 மணி நேரத்துல வந்து 20 லட்சத்துக்கும் அதிகமான இளைஞர்கள் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. சோ இந்த ஜாயின் பண்ணப்பட்ட எல்லாருமே ஓட்டுகளா மாறுமா? இதுல எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க முதல்ல செயலி குறித்த ஒரு அடிப்படை விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களிடம் வாக்காளர் அடையாள அட்டை, இன்னும் சொல்லப்போனா ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்றேன், தமிழ்நாடு வாக்காளர் அடையாள அட்டை இல்லாம நேற்று நீங்க ஜாயின் பண்ணவே முடியாது. அதுதான் அடிப்படை. ஏன்னா நீங்க அந்த ஆப்பை நேற்று பார்த்திருப்பீங்க, மூன்று விதமாக நீங்க இணையலாம்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். ஒண்ணு, வாட்ஸ்அப்ல உங்களுக்கு வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப்க்கு ஆட்டோமேட்டிக்கா போகும். டிவிக்கு அப்படிங்கிற பெயர் அதுல வந்துடும். நீங்க அதை சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிப்ளை வரும். என்னுடைய பெயர் போட்டு மிஸ்டர் ஆர் மிஸ்ஸஸ் jagadish அப்படின்னு போட்டு உங்களுக்கு தொடர விரும்புகின்ற மொழி எந்த மொழி, ஆங்கிலத்திலா அல்லது தமிழிலா அப்படிங்கிற வருது. அதற்கு பிறகு ஆங்கிலமா தமிழான்னு கொடுத்த பிறகு அது வந்து ஆங்கிலத்தை தமிழ்லையோ உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை எங்களுக்கு போடுங்க அப்படின்னா வாக்காளர் அடையாள அட்டையை நான் அடுத்து அப்லோட் பண்றேன். அந்த அப்லோட் பண்ணோன்னே எங்களோட ஆப் வந்து ஒரு ஏஐ பேஸ்ட் ஆப்பா இருக்கிறதுனால நேரா எங்க போகுதுன்னா தமிழ்நாடு எலக்டோரல் ரோல் வாக்காளர் பட்டியலுக்கு போகுது. வாக்காளர் பட்டியலில் போயிட்டு என்னோட உதாரணத்திற்கு என்னோட நம்பர் XYZ1234 வச்சுக்கலாமே. XYZ1234 எந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடு. முதல்ல மாவட்ட ரீதியாக, தொகுதி ரீதியாக, வார்டு வரைக்கும் போயிட்டு, இப்ப உதாரணத்திற்கு என்னுடைய மாவட்டம்ங்கிறது திருவள்ளூர் மாவட்டம், என்னோட தொகுதி வந்து அம்பத்தூர் தொகுதி, அம்பத்தூர் தொகுதியில 352வது பூத்ல என்னோட பெயர் இருக்குங்கிறத ஃபெச் பண்ணி அந்த டேட்டாவை என்கிட்ட காமிக்குது. jagadheeswaran இதெல்லாம் சரியா நீங்க செக் பண்ணுங்க, நீங்க அம்பத்தூரா, நீங்க வந்து திருவள்ளூர் மாவட்டமா, உங்களுடைய பூத் நம்பர் வந்து இதுதானா அப்படின்னு சொல்லி, இந்த ஸ்கூல்ல தான் நீங்க வாக்களிப்பீங்களா, பூத் நம்பர் இதுதானா, ஆமா சரிதான் அப்படின்னு சொன்ன பிறகு உங்களுடைய செல்ஃபி போட்டோவை அப்லோட் பண்ணுங்க. Selfie photo, gallery photo upload பண்ணுங்க. இந்த நேரத்துல சில பேர் என்ன முயற்சி பண்ணுவாங்கன்னா, சில பேர் ரொம்ப ரொம்ப சொச்ச சொற்பமான பேர், சில குறும்புத்தனமா நான் என்னோட போட்டோ போடாம நான் வந்து ஏதாவது ஒரு பூவோட போட்டோ போடுறேன், ஒரு காரோட போட்டோ போடுறேன்னு சில வேலைகள்லாம் பண்ணுவாங்க. அது இல்லாம நான் போட்டோ போட்டவன செக் பண்ணுது. என்ன செக் பண்ணுதுன்னா, போட்டிருக்கிறது ஒரு மனிதரா இல்லையா, ஒரு ஹியூமனா இல்லையான்ட்டு எகைன் ஏஐ பேஸ்ட் ஆப் check பண்ணுது. செக் பண்ண பிறகு ஓகே, ஒரு பக்கம் உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் இருக்கிற இந்த தகவல் சரின்னு சொல்லிட்டீங்க, நீங்க ஒரு மனிதர் என்பதை நாங்க வந்து நிரூபிச்சிட்டீங்க. இந்த ரெண்டையும் வச்சு எனக்கு வாக்காளர் என்னுடைய உறுப்பினர் அட்டை வந்து ஜென்ரேட் ஆகுது. அந்த உறுப்பினர் அட்டையில என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய மாவட்டம் என்ன, என்னுடைய தொகுதி என்ன, என்னுடைய பூத் நம்பர் என்ன அப்படிங்கிற முதற்கொண்டு வந்துட்டு அதற்கு பிறகு ஒரு செய்தி வருது. என்ன செய்தின்னா, நீங்க கூடிய விரைவில் உங்களை நாங்க தொடர்பு கொள்வோம், தொடர்பு கொண்ட பிறகு நீங்கள் கட்சியில் இணைந்து பயணிக்கலாம் அப்படிங்கிற செய்தி வருது. இது வாட்ஸ்அப்ல எல்லாம் டெலிகிராம்லயும் பாட் மாதிரி வச்சிருக்கோம். டெலிகிராம் அந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா இதே மாதிரியான ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து கடைசியாக ஐடி கார்டு ஜென்ரேட் ஆகுது. வாட்ஸ்அப் வெப் யூசர்ஸ்க்கு டைரக்டா ஒரு லிங்க் வச்சிருக்கோம். அந்த லிங்க்ல நீங்க போனீங்கன்னா நேரடியாக நீங்க வந்து வாக்காளர் அடையாள அட்டை போட்டவொடனே அந்த டேட்டா ஃபெச் பண்ணி கொண்டு வந்து போட்டோ போட்டு ஜென்ரேட் ஆகி வருது. இதுதான் வந்து மொத்தமா வச்சிருக்கோம். அப்போ அடிப்படையில நீங்க தமிழ்நாட்டுல ஒரு வாக்காளராக இல்லாமல் இந்த வேலையை நீங்க செய்ய முடியாது. 18 வயதுக்கு குறைந்த யாராவது இந்த முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்க வந்து எந்த ஸ்டெப் வரைக்கும் போலாம்னா இங்கிலீஷா தமிழாங்கிறது போலாம். நீங்க உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை போடுங்கன்னா, இந்த வாக்காளர் அடையாள அட்டை இல்லைங்க நான் வாங்கலன்னு சொல்லி சொன்னீங்கன்னா எந்த வயதாக இருந்தாலும் அது வாங்கலைன்னா உங்களால பண்ண முடியாது. இன்னொரு கூடுதலாக நேற்று வந்து தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் அது ஓபன் பண்ணிருக்கோம். ஏன்னா பாண்டிச்சேரியில இருந்து நேற்று ஆயிரக்கணக்கான பேர் முயற்சி பண்ணிருக்காங்க, அவர்களால பதிவு செய்ய முடியல. நேற்று ஒரு பிரச்சனை நீங்க பார்த்திருப்பீங்க, தொடர்ச்சியா வந்து பல இடங்கள்ல கிராஷ் ஆயிடுச்சு, பதிவு செய்ய முடியல, பதிவு செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று தலைவர் அவர்கள் வரல.
ஆமா, ஓடிபி கூட ஜெனரேட் ஆகாம இருந்தது அப்படிங்கறது.
ஆமா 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 நேற்று என்ன நடந்ததுங்கிறத மட்டும் சுருக்கமா சொல்லிடுறேன். தலைவர் இதை லான்ச் பண்ண உடனே எல்லாருமே முயற்சி பண்றாங்க. யாரெல்லாம் காத்து கொண்டிருந்தார்களோ பிப்ரவரி 2ஆம் தேதியிலிருந்து எங்களை உறுப்பினர் ஆக்குவீங்களா, உறுப்பினர் ஆக்குவீங்களா காத்துக்கிட்டு இருந்த எல்லோருமே வந்து வரிசை கட்டி உள்ள வர முயற்சி பண்றாங்க. லட்சக்கணக்கான ஹிட்ஸ் வருது. வாட்ஸ்அப்ல லட்சக்கணக்கான ஹிட்ஸ் வருது, டெலிகிராம்ல லட்சக்கணக்கான ஹிட்ஸ் வருது, வெப் யூசர்ஸும் லட்சக்கணக்கான ஹிட்ஸ் இருக்கு. இதுல கிராஷ் ஆனது டிவிகேவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆப்பா இல்ல வேற சர்வரான்னு பாத்தீங்கன்னா, டிவிகேவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆப்போடைய கெப்பாசிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா 3 நிமிடம், அதாவது 180 செகண்ட்ஸ்ல எங்களால 10,000 கார்டு நேற்று ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க பாருங்க, இந்த வேலையெல்லாம் செய்து, அதாவது 10,000 பேருடைய டேட்டா ஃபெச் பண்ணி கொண்டு வந்து 10,000 பேரோட போட்டோவை கேப்சர் பண்ணி அவங்களுடைய தகவல் எல்லாம் சரியான்னு சரிபார்க்கப்பட்டு 3 நிமிடங்களில் 180 செகண்ட்ஸ்ல 10,000 கார்டு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். நேற்று யூஎஸ்ல இருந்து மட்டும் 3650 பேர் வந்து இதை ஜென்ரேட் பண்றது, இது வந்து ஜென்ரேட் ஆகி அவங்க யூஎஸ் அகைன் சொல்லும் போது தமிழ்நாடு மக்கள், தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கின்ற மக்கள் வந்து இதை பண்ணி கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் என்ன பண்றாங்கன்னா, கேரளால இருந்து கிட்டத்தட்ட 18,000 பேர் அவர் தலைவர் சொன்ன அடுத்த நிமிடம் முயற்சி பண்றாங்க. மும்பையில இருந்து 9,250 பேர் வந்து முயற்சி பண்றாங்க. இவர்கள் தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலில் இல்லாதவர்கள், கேரளால இருக்கிற மலையாளம் பேசக்கூடிய நபர்கள், மும்பையில் இருக்க ஹிந்தி பேசக்கூடிய நபர்கள், இவர்களும் முயற்சி பண்றாங்க. இதுல என்ன ஆயிடுதுன்னு கேட்டீங்கன்னா, லட்சக்கணக்கான தமிழர்கள் மட்டும்தான், தமிழர்கள் மட்டும்தான் இந்த கட்சியில நான் உறுப்பினர் இப்ப ஆயிடுறேன்.
எல்லாம் தமிழர்கள் மட்டும்தான்.
அதனால நம்பர்ஸ் கூட நீங்க ஒரு 18,000 மும்பையில பார்க்கும்போது 9,000, இதே மாதிரி எல்லா மாநிலங்களும் கர்நாடகால எல்லா மாநிலம் அவங்களோட ஓட்டர் ஐடி கார்டு வச்சு எல்லாரும் முயற்சி பண்றாங்க. அப்ப என்ன செய்தி வருதுன்னா, இல்லைங்க நீங்க வந்து தமிழ்நாட்டு வாக்காளர்கள் இல்லாத காரணத்தினால் உங்களால பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாலும், இந்த ஏஐ ஆப்போடைய மிக முக்கிய அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டேட்டாவை எங்களோட ஆப் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். கேரளால நேற்று பதிவு செய்ய முயற்சித்த 18,000 பேரோட டேட்டாவை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். நாளைக்கு ஒரு வேளை நாங்க கேரளால திறக்கிறோம், கேரளால வந்து கேரளா மக்களும் வந்து உறுப்பினராக மாறலாம் சொல்லி சொன்னா அந்த 18,000 பேருக்கும் நாங்கள் திறந்த அடுத்த நிமிடம் எல்லோருக்கும் மெசேஜ் போகும். அப்ப அவங்க உறுப்பினராக மாறலாம். பாம்பேல இருக்கிறவங்களுக்கும் மெசேஜ் போகும். எந்தெந்த மாநிலங்களிலிருந்து முயற்சி செய்தார்களோ எல்லோருக்குமே இது வாய்ப்பு இருக்கிறது. அதனால முதல் விஷயம், 18 வயது ஆகாம நீங்க நேத்து உறுப்பினர் ஆயிருக்க முடியாது. நான் சொல்றேன்னா இன்னும் நான் நேற்று நைட்டு வந்து நான் முயற்சி பண்ணிட்டே இருக்கேன், எல்லா விதமா நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நான் உறுப்பினர் ஆகல. அதுதான் இந்த நிலைமையா இருக்கு, இன்னும் ஆகல.
நீங்களே இன்னும் உறுப்பினராகல.
நான் வந்து முதல் கால் நான் வந்து தலைவர் பேசி அடுத்த நிமிடம் என் மனைவி தான் கால் வருது, என்னப்பா ஓடிபி ஜென்ரேட் ஆக மாட்டேங்குது, என்னப்பா நடக்க மாட்டேங்குன்னு சொல்லி சொல்றேன். என்ன பிரச்சனைனா, ஒரே நேரத்துல லட்சக்கணக்கான பேர், கிட்டத்தட்ட ஒரு நீங்க 20 லட்சமான்னு கேட்டீங்க இல்லையா, வெப் யூசர்ஸ்ல ஒரு 20 லட்சம், டெலிகிராம்ல ஒரு 10 லட்சம், வாட்ஸ்அப்ல ஒரு 10 லட்சம், கிட்டத்தட்ட ஒரு 40-45 லட்சம் மக்கள் வந்து நேற்று ஒரே நேரத்துல முயற்சி பண்றாங்க. எப்படியாவது எல்லாரும் பண்ணிடலாம்னு முயற்சி பண்றாங்க. நான் ஏற்கனவே tvk ஆப்போடைய கெப்பாசிட்டி என்னங்கிற சொன்னேன். சிக்கல் எங்க ஏற்படுதுன்னா, இப்போ வாட்ஸ்அப்புக்கு ஒரு சர்வர் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டெலிகிராமுக்கு ஒரு சர்வீஸ் இருக்கு, நீங்க வெப் யூசர்ஸ்க்கு ஒரு சர்வர் இருக்கு. இந்த சர்வர்ல போய் ஹிட் ஆகும் பொழுது அவங்க ஒரு கெப்பாசிட்டி வச்சிருப்பாங்க. வாட்ஸ்அப்ல ஒரே நேரத்துல ஒரு 10,000 பேர் இல்ல 1 லட்சம் பேர் வச்சிருக்காங்க வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு 5 லட்சம் பேர், 6 லட்சம் பேர், 10 லட்சம் பேர் ஹிட் பண்ணும்போது வாட்ஸ்அப் என்ன யோசிக்குதுன்னா, இது ஒரு ஸ்பேமா இருக்குமோ, இது ஒரு த்ரெட் மெசேஜா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதா ஃபுல்லா பிளாக் பண்ணுது. டெலிகிராம் அதே மாதிரி பிளாக் பண்ணுது. வெப் யூசர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, இதெல்லாம் WhatsApp server of India, Telegram servers of Asia, அதே மாதிரி வெப் சர்வர்ஸ் எங்கெல்லாம் ஏசியால இருக்கிற இந்தியால இருக்கிற சர்வர்ஸ் மொத்தமா பிளாக் பண்றாங்க. இது வந்து ஒரு ஸ்பேமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பிளாக் பண்றாங்க. அந்த ஒரு காரணத்தினால இது நடக்க மாட்டேங்குது. பட் கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆகும்போது இப்ப என்ன பண்றோம்னா, ஒரு வீடு இருக்கு, ஒரு வீட்டை வந்து 100 பேர் உள்ள போலாம். ஆனா வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேர் உள்ள போகும்போது யாரையுமே போக முடியாம போய் அடைச்சிட்டு நிக்கிறோம். மக்கள் என்ன பண்றாங்க, சரி கொஞ்சம் பின்னாடி வந்து நம்ம போலாம் அப்படின்னு சொன்ன பிறகு இது என்ன பண்ண கொஞ்சம் ரிலீஸ் ஆகுது. நீங்க அதனாலதான் நிறைய பேர் என்ன சொன்னாங்க, வாட்ஸ்அப்ல தொடர்ச்சியா நீங்க 4 தடவை மெசேஜ் போடுங்க, நீங்க tvk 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 அந்த நம்பருக்கு நீங்க மெசேஜ் போட்டு இருந்தீங்கன்னா 4வது தடவை எனக்கு வந்துருச்சுன்னு சில பேர் வித்தியாசமான மெசேஜ் பண்றாங்க. எப்படி அது பாசிபிள் கேட்டீங்கன்னா, அது ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு 3 நிமிஷம் கழிச்சு அது வந்து ரிலீஸ் ஆகும் பொழுது மறுபடியும் கொஞ்சம் பேர் முயற்சி பண்ணும் பொழுது அவர்களால உள்ள போகும்போது சக்சஸ்ஃபுல்லா இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். சோ இது கம்ப்ளீட்லி இது வந்து ஒரு ஏஐ பேஸ்டு ஆப்ல யாரெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வாக்காளர், இன்னும் சொல்லப்போனா பாண்டிச்சேரி கிடையாது, தமிழ்நாட்டில் வந்து வாக்காளர் பட்டியல பெயர் இருக்குதோ அவர்கள் மட்டும்தான் ஆக முடியும். ஸோ 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் ஆகுறாங்க. ஒண்ணு, நீங்க வாக்களிப்பீங்களா அப்படிங்கிற கேள்விதான் நீங்க ஆரம்பிச்சீங்க. தொண்டர்களாக மாறி இந்த கட்சிக்காக பணி செய்யவே காத்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு நாள் தான் வாக்குச்சாவடிக்கு போக போறாங்க. அவங்க ரெடியா இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இவர்கள் எல்லாமே காத்து கொண்டிருப்பவர்கள். இன்னும் சொல்லப்போனா எங்களுடைய இலக்கு என்பது தலைவர் சொன்ன மாதிரி 2 கோடி இலக்கு. அந்த இலக்கை எட்டுவதற்கு இப்போ நேற்று ஜாயின் பண்ண நிறைய பேரு இளைஞர்கள் மட்டும் கிடையாது, குடும்பத்துல இருக்கிற பல உறுப்பினர்களை சேர்க்கிறாங்க. குடும்பத்துல இருக்கிற தன்னுடைய அப்பா, அம்மா, மனைவி, தாத்தா, பாட்டி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க பிளாங்கா போய் சேர்க்கிறாங்களான்னா இல்ல. ஏன்னா நீங்க மற்ற கட்சிகளை நீங்க ஜென்ரலா பாத்துக்கலாம். என்ன ஃபார்ம் எடுத்துட்டு வருவாங்க. ஒருத்தர் வந்து ஒரு பொறுப்பு வேணும்னு ஆரம்பிச்சிட்டாருன்னா நான் ஒரு 500 ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொண்டு வந்து யாருடைய போட்டோ ஒட்டி கொண்டு வந்து போன் நம்பர்லாம் எழுதி கொடுத்துருவார். நீங்க அந்த 500 பேர்ல ஒரு 10 பேர் போன் பண்ணி, நீங்க வந்து இந்த கட்சியோட எக்ஸ் கட்சி ஒய் கட்சி வச்சுக்கலாமே, இந்த கட்சியை நீங்க உறுப்பினர் ஆயிட்டீங்க தெரியுமா, என்னங்க அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை இல்லாம நீங்க யாராலையும் பண்ணவே முடியாது. அதான் பிசிக்கல் பேஸ் ஃபார்ம்ஸே கிடையாது. நான் வந்து உங்களை ஒரு உறுப்பினராக கூட நான் முயற்சி பண்ணேன்னா, நான் தினேஷ் கேட்பேன், தினேஷ் இந்த தலைவர் சொல்லிருக்க மாதிரி எங்களுடைய உறுதிமொழி படிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு, ஓகே, உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை என்கிட்ட கொடுங்க, இல்ல வாக்காளர் அடையாள நீங்க பண்ணுங்க தான் சொல்லுவேன். என்னோட போட்டோ அகைன் நான் உங்கள்ட்ட கேட்கணும். இது ரெண்டுமே உங்களுடைய நாலேஜ் இல்லாம நான் செய்யவே முடியாது. தினேஷ் நினைச்சாதான் தினேஷ் வந்து டிவிகேவுடைய உறுப்பினராக முடியுமே தவிர அவரால் யாரும் கட்டாயப்படுத்தி ஆக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை நாங்க என்ஷூர் பண்றோம். நாளைக்கு சும்மா போற போக்குல எங்கள்கிட்ட 1.5 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு சொல்ல போறது கிடையாது. அத்தன்டிக்கா என்ன நம்பர்ஸ் இருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு மாவட்ட வாரியாக தொகுதி வாரியாக டேட்டா உங்களுக்கு வரும்.
சோ அப்போ வந்து இப்போ நிறைய பேர் எங்க கிட்ட 2.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் அவங்களுக்கே தெரியாம நிறைய பேரை இணைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாமா?
இல்லைங்க, அதுக்கு டேட்டா நீங்க எங்க கரெக்டா பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷன் நடக்குது இப்போ 2019 நாடாளுமன்ற தேர்தல் கடைசியா, 2021 சட்டமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் இங்க இருக்கிற பெரிய கட்சியான திமுகவுக்கு எத்தனை பேர் வாக்காளர்களாக இருந்தாங்க, அவங்களோட வாக்கு வங்கி என்ன, அதிமுக எத்தனை பேர் வாக்களிச்சாங்க அப்படிங்கிற டேட்டா பாருங்க. இப்ப 2 கோடி 2 கோடி சொல்றாங்க இல்லையா, அந்த 2 கோடிக்கு வந்து 1.75 கோடி வாக்களிச்சிருக்கவே மாட்டாங்க. நான் சொல்றது கூட்டணி கட்சியினரும் சேர்த்து நான் சொல்றேன்.
இப்ப ஒரு இடத்துல வந்து திமுக இருக்கிறாங்க, அவங்க கூட்டணி கட்சியா காங்கிரஸ் இருக்காங்க, விசிக இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, மதிமுக இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் மனிதநேய மக்கள் கட்சி, தாவாக எல்லாமே இருக்காங்க இல்லையா? இவங்க எல்லாம் இருக்கும் பொழுது இந்த வாக்குகளும் சேர்ந்துதான் வரும். அவங்க கிளைம் பண்றது எங்கள்கிட்ட 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க. உங்க 2 கோடி உறுப்பினர்கள் கூட அப்ப உங்களுக்கு வாக்களிக்கிறது இல்லையான ஒரு கேள்வி எழும்ல, அதுதான் அதற்கான பதில். நீங்க எல்லாருக்கும் அதிமுக செக் பண்ணுங்க, 2019 அவங்க வாக்கு எவ்வளவு பேர் வாக்காளர்களா இருந்தாங்க, 2021 தேர்தல் எவ்வளவு பேர் வாக்காளர்கள் இருந்தாங்கிறத பார்க்கலாம். சோ அந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கா? நிச்சயமா இஷ்யூஸ் இருக்கு. அதனால ஒருத்தர் ஓப்பனா கிளைம் பண்ற மாதிரி உண்மையிலேயே அவ்வளவு அப்ப நீங்க கேட்கலாம், எங்க மொத்தமே தமிழ்நாட்டுல இருக்கிறதே வந்து 6 கோடி 20 லட்சம் தான், நீங்க எல்லாரும் நீங்க 2 கோடி, நீங்க 2 கோடி, நீங்க 2 கோடி எடுத்துட்டீங்கன்னா அப்ப மற்ற கட்சிகள் ஆளே இல்லையான ஒரு கேள்வி எழுந்துரும்ல. அப்ப அந்த மாதிரியான சில ஃபேக்கான விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு மற்ற கட்சிகள்ல. நம்ம கட்சியில நம்ம கழகத்தில் அது நிச்சயமாக நடக்காதுங்கிற என்ஷூர் பண்றோம் நாங்க.
அதே மாதிரி இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது ட்விட்டர்ல தான் கட்சியவே அறிவிச்சிருக்காங்க, ஆன்லைன்ல தான் உறுப்பினர் சேர்க்கையையும் அறிவிச்சிருக்காங்க. இப்போ வந்துட்டு அப்போ ஓட்டும் ஆன்லைன்லயே பண்ணிடலாமா? இந்த மாதிரிதான் இருக்க எல்லாமே ஆன்லைன் பேசஸாவே போயிட்டே இருந்தது அப்படின்னா இப்போ வாக்கு சேகரிக்கிறது கூட ஆன்லைன்லயே இருக்கு. சோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது இப்படி இருந்துச்சுன்னா மக்கள் ஏற்றுக்குவாங்களா?
இல்லைங்க, இல்ல முதல்ல வந்து 2/2 அன்னைக்கு நம்மளுடைய கட்சி பெயர் அதற்கான ஒரு அறிக்கை நம்ம பதிவு செய்தோம். இதுதான் வந்து அன்றைய அஜெண்டா என்பது மிக தெளிவாக தமிழக வெற்றி கழகத்தை நாங்கள் துவக்கிவிட்டோம். தலைவர் அவர்கள் வந்து வருவாரா வரமாட்டாரா, அவர் வந்து இல்ல சும்மா சொல்றாரு வரமாட்டாரு இப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் யூகங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து நான் வெறும் அறிக்கையோட விட போறது கிடையாது. அந்த பதிவுக்கான வேலைகளை செஞ்சுட்டோம். ஏற்கனவே நம்மளோட பொதுக்குழு கூட்டம் செயற்குழு கூட்டத்துல பேசி முடிவெடுத்தபடி தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் பதிவு செய்யறோம். அது ஒண்ணுதான் அஜெண்டா. இது பிரம்மாண்டமான கூட்டம் போட்டு ஒரு மாநாடு போட்டு சொல்லிருக்கலாமானா சொல்லிருக்கலாம். ஆனால் எங்களுடைய இலக்கு என்பது 2026 சட்டமன்ற தேர்தல் சொல்லிட்டோம். இந்த நேரத்துல ஒரு மாநாடு போட்டோ ஒரு பெரிய கூட்டம் போட்டோ மக்கள் சந்திப்பு நடத்தினா உங்களுடைய இறுதி கேள்வி நீங்க எங்க வந்து முடிப்பீங்கன்னா, இப்ப இந்த கேள்வி தொடர்ந்துட்டே தான் இருக்கு எங்களுக்கு. நேற்று கூட ட்விட்டர் ஸ்பேசஸ்ல கூட இந்த கேள்வி எல்லாம் எழுந்தது. 2024 அப்ப நீங்க யாரை ஆதரிக்க போறீங்க? ஒரு தீவிரமான பிரச்சனை குறித்து பேச, ஒரு ஆணவ கொலை குறித்து பேசுகிறார் அப்படின்னா அப்ப நீங்க வந்து திமுக எதிரானவர்களா, இல்ல பிரிவினைவாத அரசியலுக்கு எதிராக பேசுகிறோம் அப்ப நீங்கள் பாஜக எதிரானவரா, காங்கிரஸ்க்கு எதிரானவரா அப்படிங்கிற கேள்விகள் தொடர்ச்சியா ஒவ்வொருத்தருக்கும் என்னன்னா ஒரு அஜெண்டா இருக்கிற காரணத்தினால நம்ம பக்கம் இழுக்க முடியுமா, நம்ம பக்கம் இழுக்க முடியுமான்னு சில சக்திகள் வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம், 2024 என்பது எங்களுக்கான தேர்தல் அல்ல. எங்களுடைய தொண்டர்கள், நீங்க நிறைய பேருக்கு தொண்டர்கள் தோழர்களாக இருப்பவர்களுக்கு 2021 அவங்க சுய அறிவுக்கு எட்டிய வரை யாரு சரியான நபராக இருப்பார்களோ அவருக்கு அவர்கள் வாக்களித்த மாதிரி 2024 அவர்கள் வாக்களிப்பார்கள். அவங்களுக்கு தெரியும் 2026 தான் நமக்கான தேர்தல் என்ற காரணத்தினால்தான் அது வந்து அந்த அறிக்கை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்ம வந்து வெளியிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த மெம்பர்ஷிப்புங்கிறதுமே கூட தொழில்நுட்பத்தை கரெக்டா பயன்படுத்தணும். இது சரியா நடக்கணும். நீங்க வந்து இதை பிரம்மாண்டமா பண்ணோமா, தலைவர் பேசினாரா, பொதுச்செயலாளர் பேசினாரா, உறுப்பினர் சேர்க்கைக்கான அணியை இன்ட்ரோடியூஸ் பண்ணோமாங்கிறத தாண்டி இந்த விஷயம் சரியா நடந்ததா இல்லையாங்கிறத பார்க்கிறோம்.
ஒரு அரசியல் அடிப்படை அரசியல் மாற்றம்னு ஒண்ணு சொல்றோம் இல்லையா, அதுதான் இதுன்னு நான் பார்க்கிறேன்.
இல்ல
உங்களுக்கு இந்த அடிப்படை அரசியல் மாற்றம் என்பது நான் ட்விட்டர்ல நான் லான்ச் பண்ணா வீடியோ லான்ச் பண்ணி எனக்கு இருக்க ஊடக பலம் மூலியமாகவும் சமூக ஊடகம் மூலியமாகவும் நேற்று மட்டுமே ஒரு 45 லட்சம் ஹிட்ஸை என்னால் ஏற்படுத்த முடியும் அப்படின்னா அதை நான் சரியா பயன்படுத்துவேன். இதற்காக நான் மிகப்பெரிய செலவு செய்து, கோடிக்கணக்கான செலவு செய்து அந்த படத்தை உங்களுக்கு யார் கொடுத்தாங்க, யார் உங்களுக்கு பேக்கப் பண்றாங்க அப்படிங்கிற கேள்விகள் எதுவுமே இல்லாமல் எனக்கு இருக்கும் சக்திக்கு உட்பட்டு என்னுடைய சக்தியை முழுமையா நான் பயன்படுத்துறேன் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல ஒரு பெரிய அரசியல் மாற்றம் நான் பார்க்கிறேன்.
சரி, நீங்க சொன்ன மாதிரி இந்த சோசியல் மீடியாக்களை பயன்படுத்தி என்னால இதை பண்ண முடியும் அதை பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்றீங்க. என்னதான் சோசியல் மீடியாக்கள்ல ஆன்லைன்ல வந்து ஆக்டிவா இருந்தாலும் வாக்குச்சாவடிக்கு தான் வந்து ஆகணும் இல்லையா?
ஆமா
இல்ல இதையும் நாங்க ஓட்டுங்கிறது வாக்குச்சாவடியில் நடந்தாதான் மக்கள் வந்து அதையும் இல்ல ஆன்லைன்லயே நாங்க பண்ணிட்டு போறோம் அப்படிங்கிறது மாதிரி எல்லாம் இருக்க போறது இல்ல.
ஆமா
அப்படி ஒருவேளை இருந்தாலும் அது வரவேற்கத்தக்கதுன்னு சொல்ல முடியாது. சோ மக்களுக்கு வந்து காலங்காலமா வந்து வாக்குச்சாவடிக்கு தான் வந்தாகணும். மக்களையே சந்திக்காம மக்கள் கிட்ட ஒரு கள ஆய்வும் நடத்தாம எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும்?
ஆமா.
விஜய் வந்து ஏன் இன்னுமே மறைஞ்சு மறைஞ்சு இருக்காரு?
நீங்க வந்து இல்ல ஒண்ணு, நீங்க வந்து நாங்க 2026 இலக்குன்னு சொல்லிய பிறகு நீங்க ஒருவேளை நம்ம மார்ச் 2026 பேசிட்டு இருந்தோம்னா இந்த கேள்வி சரி, என்னங்க 2 வருஷமா நீங்க வரவே இல்லை, ஆன்லைன்ல கட்சி நடத்திட்டு இருக்கீங்க, ட்விட்டர்ல கட்சி நடத்திருக்கீங்கன்னு கேள்வி. அது அது அப்படி கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஆமாங்க நாங்க இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம், நான் ஏதாவது முட்டு கொடுக்கலாம். அது கிடையாது. ரொம்ப தெளிவாக 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மக்கள் சந்திப்புகள் இருக்கும். நீங்களே செய்திகள் போட்டிருக்கீங்க, மாநாடு நடத்த போறாங்க, எப்ப எங்கன்னு தெரியல, எப்பன்னு தெரியல. சில பேர் ஏப்ரல்னு ஃபேக் நியூஸ் எல்லாம் போட்டு விட்டாங்க. இல்ல நாங்க அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தோம், கிடையாது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகுதான் எந்த ஒரு மக்கள் சந்திப்பும் இருக்குங்கிறத நாங்க எங்க அறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்கோம். நான் சொல்றேனே, மாநாடு இருக்கும், அது வந்து மே மாசத்திற்கு பிறகு இருக்கலாம், ஜூன் மாசத்துல இருக்கலாம், நிச்சயமாக இருக்கும். நெல்லையா மதுரையா நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு கண்டிப்பாக மாநாடு இருக்கிறது, மக்கள் சந்திப்புகள் இருக்கிறது. தலைவர் வந்து எல்லாத்தையும் எல்லா தரப்பு மக்களையும் எல்லா பிரிவினரும் சந்திப்பாருன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக சந்திப்பார். அது எல்லாமே 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இது எல்லாமே இருக்கும். நடைபயணமாகவோ மக்கள் சந்திப்புகளாகவோ குழுக்களாகவோ யாரெல்லாம் மீட் பண்ணணும், என்னென்ன பிரச்சனை இருக்கலாம் பேசணும், கொள்கை பிரகடனம் நாங்க வெளியிடணும், எங்களுடைய கொடி என்னங்கிறத வெளியிடணும், இத்தனை வேலைகளும் இருக்கிறது. பிரம்மாண்டமா நீங்க நினைக்கிற மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக மக்கள் சந்திப்புகள், பெருந்திரள் மக்கள் சந்திப்புகள் நிச்சயமாக நடக்கும். அது எல்லாமே 2024. இன்னொரு நீங்க காத்திருந்தீங்க, ஒரு மாசம் காத்திருந்த கேள்வி கேட்கறீங்க, இன்னொரு 2 மாசம் காத்திருந்தீங்கன்னா இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே விடை கிடைத்துவிடும். அதற்கு பிறகு நாங்க வந்து களத்துல செய்கின்ற செயல்கள், எங்களோட டிவிக்கோடைய தொண்டர்கள் தோழர்கள் செய்கின்ற செயல்களின் மூலியமாக மக்கள் எங்களுக்கு மதிப்பிட்டு அப்ப நேரடியாக வாக்குச்சாவடிக்கு போயிட்டு தாவக்கோட சிம்பல் என்னவோ அதற்கு ஏற்றாற்போல் அவர்கள் வாக்களிப்பார்கள் நினைக்கிறோம். அதனால இது ஆன்லைனை பயன்படுத்துகிறோம். ஆனா கள அரசியல் என்பதுதான் நிஜ அரசியல் எங்களுக்கு தெரியும். களத்துல நடக்கிறத தான் வந்து அடுத்தடுத்து ஆன்லைன்ல பிரதிபலிக்க முடியும். நீங்க நேற்று நீங்க சொல்றீங்க இல்லையா, இது ஆன்லைன்ல பண்ணீங்கன்ட்டு. நேற்று சென்னையுடைய மாவட்டத்துல இருக்கிற பல பேர், PCR Saravanan போன்றவர்கள் நேற்று என்ன பண்ணாங்கன்னா போஸ்டர் அடிச்சு எல்லா ஊர்களையும் ஒட்டுறாங்க. அவங்க இருக்கிற பகுதிகளில் இந்த மாதிரி நேற்று அந்த ஒரு போஸ்டர் ஒண்ணு வெளியானது இல்லையா, தலைவரோட படத்தை போட்டு, அதுல அந்த 3 QR கோடையும் போட்டு வாட்ஸ்அப் மூலியமா எப்படி இணையலாம், நீங்க வந்து டெலிகிராம் மூலியமா எப்படி இணையலாம், வெப் யூசரா எப்படி இணையலாம் போன்ற விஷயங்களை போஸ்டர் அடிச்சு ஒட்டுறாங்க. இதுவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சாத்தூர்ல நடக்குது, மதுரையில் நடக்குது. நீங்க எல்லா ஊர்களையும் நீங்க போஸ்டர் பார்க்கலாம். இதன் மூலியம் நாளைக்கு கேம்ப்ஸா போட போறாங்களான்னா நேரடியா களத்திற்கு வந்து கேம்ப் போடுறாங்க. அதற்காகத்தான் உறுப்பினர் சேர்க்கை என்பதற்கு ஒரு அணி வேற எந்த கட்சியிலாவது போட்டிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது ஆன்லைனை பயன்படுத்துறோம், ஆனா களத்தில் தான் வந்து செய்ய போறோம். நேற்று வந்து நேரடி ஆன்லைனை பயன்படுத்தி செய்தவங்க இருக்கிறாங்க. நாங்க சொன்ன எங்களுடைய இலக்கு 2 கோடி என்பது நேற்று வந்து ஒரு 40ல இருந்து 45 லட்சம் ஹிட்ஸ் நடந்திருக்குன்னா, அடுத்ததாக இந்த களத்திற்கு போயிட்டு களத்துல எங்களுடைய தொண்டர்கள் தோழர்கள் வந்து போன் வச்சுக்கிட்டு அவங்கள ஓட்டர் ஐடி கார்டு நீங்க கொண்டு வாங்க, இந்த எங்களோட உறுதிமொழியை படிச்சு பாருங்க, எங்களோட அறிக்கையை படிச்சு பாருங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால், அவர் சொன்ன அதே விஷயம் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இது சரியான கட்சின்னு தோணுனா நீங்க வந்து எங்களோட சேரலாம் அப்படிங்கிறத சொல்ல போறோம். இது களத்திலும் நாளை நடக்க போகிறது. அதுக்காக நீங்க சில இடங்கள்ல பார்த்துக்கலாம், சில பேர் கேம்ப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, சில கூட்டங்கள்லாம் போட தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. நேற்று அந்த கூட்டம் ஆரம்பிச்சிருச்சு, நான் சாத்தூர்ல பார்த்தேன். நேற்று அந்த கூட்டம் ஆரம்பிச்சு அவங்க பேசிட்டு இருக்காங்க. உறுப்பினர் சேர்க்கை அதிகப்படுத்துவதற்கு கள செயல்பாடுகளாக நம்ம என்ன செய்ய முடியும் அந்த விஷயங்களும் பேசுறாங்க. களத்திற்கு ஏற்கனவே வந்துவிட்டோம். இது தொடர்ச்சியாக நீங்க ரொம்ப தீவிரமா எதிர்பார்க்கிற மாதிரி மக்கள் பிரச்சனைகளுக்கான களம் அதில் நிற்க போகிறது என்பது 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு.
சரி, இப்போ இதுவரைக்கும் கட்சியில எத்தனை பேர் இணைஞ்சிருக்காங்க?
அதாங்க நான் உங்கள்ட்ட சொன்னேன் நேத்து, நீங்க இது ஒர்க் இன் ப்ராக்ரஸ். நான் சொன்னேன், இப்ப நான் வந்து நேத்து 5:30 6 மணில இருந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 12 மணி நேரம் தாண்டி இணைய முடியல. இப்ப நான் உறுப்பினரா இல்லையான்னு கேட்டீங்கன்னா உறுப்பினரா ஆக முடியல. அப்ப நீங்க இதே மாதிரி லட்சக்கணக்கான பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க நேற்று ஹிட்ஸை தான் சொல்றேன், நீங்க அதனாலதான் உங்களுக்கு தெளிவா நான் சொல்றேன்னா, இந்த 3 நிமிடங்களை 10,000 ஐடி கார்டு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். யூஎஸ்ல இருக்கிற ஒரு 3650 பேருக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். நேற்று ஹிட்ஸுங்க நடந்தது மட்டுமே நீங்க செய்திகள்ல பார்த்த மாதிரி 20 லட்சம், இன்னும் 2 வாட்ஸ்அப்லையும் டெலிகிராம்லையும் 10-10 லட்சம், கிட்டத்தட்ட 40-45 லட்சம். நான் முன்னாடி ஒரு பேட்டியில சொன்னேன், பர்சனலா நான் நினைக்கிறது உடனடியாக ஒரு 50 லட்சம் பேர் இணைவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். அது நேற்று நடந்திருக்கு. அதுக்கான வேலைகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இந்த வாட்ஸ்அப் சர்வர்ஸை பேசிட்டு இருக்கோம், இந்த டெலிகிராம் சர்வர்ஸை பேசிட்டு இருக்கோம். அதை வந்து ரிலீஸ் பண்ண சொல்லி, ஏன்னா அது ரிலீஸ் ஆன உடனே திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் மெசேஜ் வருது. யாரெல்லாம் வாட்ஸ்அப்ல இந்த மெசேஜ் பண்ணிருந்தாங்களோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட 10 மணி நேரம் 12 மணி நேரம் கழிச்சு கூட சில பேருக்கு பேரோட மெசேஜ் போகுது, நீங்க இப்ப இணையலாம்னு சொல்லி. So it's work in progress, work in progress. அதனால சொல்றேன், மிக தெளிவாக மிக சரியான நம்பர். இப்ப நான் நம்பர் சொல்லுவேன். இப்ப நான் நம்ம இந்த பேட்டியை நீங்க வந்து ஒளிபரப்புற நேரத்துல அந்த நம்பர்ஸ் வேற நம்பரா இருக்கும். ஸோ அதனால ரொம்ப சரியான ஒரு பாதையில பயணிக்கிறோம், அந்த இலக்கை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம்.
ஓகே,
இந்த ஹிட்ஸ் மட்டும் நீங்க எடுத்துக்கலாம். அந்த ஹிட்ஸ் வந்து இவ்வளவு நடந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அத்தன்டிக்கான ஒரு விஷயமா நான் பதிவு பண்றேன்.
சோ இந்த ப்ராப்ளம் எப்போ கிளியர் ஆகும்? இல்ல கிளியர் ஆக்குறதுக்கான நடவடிக்கைகள்ல மேற்கொண்டிருக்கீங்களா?
நேத்தே ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் சொன்னேன், நேத்து வந்து நீங்க எங்களுக்கு தெரிஞ்சதால தானே கேரளா நாங்க ஓப்பனா சொல்றோம். கேரளால இருந்து 18,000 பேர் இணைய முயற்சி பண்ணாங்கிறது எங்க சர்வர்ஸை பாக்குறோம். இது யாருப்பா இணைய முயற்சி பண்றாங்க? ஓகே, கேரளால ஓட்டர் ஐடி வச்சு முயற்சி பண்றாங்க. ஓகே, இன்னொரு இடத்துல பாம்பேல இருந்து ஒரு 9,500 பேர் முயற்சி பண்றாங்கிற டேட்டா வருது. யூஎஸ்ல இருந்து இவ்வளவு பேர் முயற்சி பண்ணி அவங்களுக்கு கார்டு பண்றவங்க டேட்டா.
இல்ல அத்தனை பேர் வந்து இணையறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. அந்த அத்தனை பேருக்குமே திரும்ப ப்ராப்ளம் கிளியர் பண்ணி அதை இணையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா, நீங்க இல்ல சில பேருக்கு ஃபர்ஸ்ட் டைமே வந்துருச்சு. நீங்க போட்ட உடனே சில பேர் நேத்து நீங்க பார்த்தல ட்விட்டர்ல நிறைய பேர் வந்து நான் சேர்ந்துட்டேன் இணைஞ்சிட்டேன் இணைஞ்சிட்டேன்னு சொல்லி போடுறவங்களும் இருந்தாங்க. என்னால இணைய முடியல, என்னப்பா நம்ம முன்னாடி வந்து ஒரு ட்ரைலர் ரிலீஸ் ஆகும்போது யூடியூப் கிராஷ் ஆகிற மாதிரி இன்னைக்கு கிராஷ் பண்ணி வச்சிருக்கோம்னு ரொம்ப மகிழ்ச்சியா, அதாவது ரொம்ப பெருமையா சொன்னவங்களும் இருக்கதான் செஞ்சாங்க. ஸோ அந்த வேலைகள் ஒரு பக்கம் சில பேர் உடனடியாக முயற்சித்தவர்களுக்கு நடந்தது, நடக்காதவர்களுக்கு தொடர்ச்சியாக அதை கிளியர் பண்றதுக்கான வேலைகள் பார்த்துட்டே இருக்கும். இது போயிட்டே இருக்கு. இப்ப நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு காலையில பார்க்கும் பொழுது சில பேர் வந்து நேற்று நைட்டு இணைய முடியல, காலையில நான் இணைஞ்சிட்டேன், நான் வந்து tvk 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 4 தடவை மெசேஜ் அனுப்பிச்சேன் இதுக்கு வாட்ஸ்அப்ல, அப்ப வந்து எனக்கு மெசேஜ் வந்துருச்சு, நான் அதை வந்து ப்ராசஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த இடத்துல சொன்ன அது ஏன் எப்படி நடக்குதுன்னு சொல்லி கேள்வி கேட்கும் பொழுது, இல்ல நீங்க ஒரே நேரத்துல எல்லாரும் போய் பண்ணும்போது கிராஷ் ஆகுது, அது கொஞ்சம் அவங்க அதை வந்து ரிலீஸ் பண்ணும் பொழுது திரும்ப கொஞ்சம் பேர் போறாங்க, அந்த டயத்தை பயன்படுத்தி அவங்க உள்ள போயிடுறாங்க அப்படிங்கிறதா செய்தியாக இருக்கிறது. அதன் மூலியமாக இந்த வேலை தொடர்ச்சி நாங்கள் பண்ணிட்டே தான் இருக்கோம். இன்னும் சில சில இடங்கள் சிக்கல்லாம் பார்த்தோம். சில பேருக்கு வந்து போன் நம்பர் வந்து அப்டேட் பண்ணாம இருக்கிறாங்க. நீங்க ஓட்டர் ஐடி கார்டோட போன் நம்பர் இணைங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளமா சொல்லிட்டு இருந்தாங்க. அது சில பேர் பண்ணாம இருப்பாங்க. அவங்களுக்கு போன் நம்பரே இல்லாத காரணத்தினால அவங்களால ஐடி கார்டு ஜென்ரேட் பண்ண முடியாதபடி இருக்கு. அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டுக்கு போய் ஃபார்ம் 8 யூஸ் பண்ணி அவங்களோட போன் நம்பர் அப்டேட் பண்ணணும். அதை அப்டேட் பண்ணீங்கன்னா ஒரு 2 வாரத்துல அது அப்டேட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதற்கு பிறகு அவங்க இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சிக்கல் நீங்க ஏன்னா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. முன்னாடி சொல்லிட்டு இருந்தோம் நாங்க நிச்சயமா ஓட்டர் ஐடி கார்டு இல்லாம இதை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு. இது எல்லாருக்கும் இந்த செய்தி போயிருக்காது. சில பேர் ஓட்டர் ஐடி கார்டு நான் வீட்டுல வச்சிருக்கேன், ஊர்ல வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லுவாங்க, என்கிட்ட போட்டோ இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்களுமே இன்னைக்கு வந்து நிறைய பேர் போட்டோ எடுத்து அதை அப்லோட் பண்றதுக்கான வேலைகளும் பண்ணிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிட்டு இருக்கோம். அந்த அந்த இலக்கை நோக்கி நாங்க நிச்சயமா போவோம்.
சரி, உங்களுக்கு அந்த நான் இன்னும் இணையல அப்படின்னு சொன்னீங்க, அதுக்கான ப்ராப்ளம் கிளியர் ஆயிடுச்சு, நீங்க இணைஞ்சிட்டீங்களா? இன்னும் இணையலையா?
இல்ல, நான் இந்த நம்ம பேசிட்டு இருக்க இந்த நிமிடம் வரைக்கும் நான் இணையல. நான் வெப் சர்வர்ஸ் போகும்போது அது வந்து கிராஷ் ஆயிடுச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வாட்ஸ்அப்ல நான் வந்து நேற்று ஒரு 5:45 மணிக்கு நான் மெசேஜ் போட்டேன். மெசேஜ் போட்டேன்னு எனக்கு ஒரு இரவு 10 மணிக்கு மிஸ்டர் jagadish அப்படின்னு சொல்லிட்டு நீங்க tvk மெம்பர்ஷிப்ல இணைவதற்கு இணைய முயற்சிப்பதற்கு நன்றி, நீங்க தொடர்ந்து ஆங்கிலத்துல இல்ல தமிழ்ல நீங்க தொடரணும் விரும்புறீங்களா அப்படின்னா நான் தமிழ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த மெசேஜ் வரல. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் மற்ற மற்ற வழிகளை முயற்சி பண்ணிட்டே இருக்கேன். நான் மற்றவர்கள்ட்ட பேசிட்டே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சரியாயிடும், இன்னைக்குள்ள சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த சிக்கல் இருக்கு, எல்லாருமே சரி தொடர்ச்சியா சரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் மூலமா வர்றது சிக்கல் இருக்கு அப்படிங்கறத படிச்சு நமக்கே இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது சாமானிய மக்கள் இணையறதுக்கு இது கஷ்டமா தெரியலையா? எப்படி இணைவாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்பவே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண இந்த கொஞ்ச நாட்கள்லயே இவ்வளவு ப்ராப்ளம் சொல்றோம், இப்போ ஒரே நாள்ல இவ்வளவு இப்படி இருக்கு, என்னாலேயே இணைய முடியல அப்படின்னு சொல்லும் போது சாமானிய மக்கள் இணையணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கேட்டு இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ஒண்ணு நான் சொன்னேன், இது வந்து tvk சர்வரோட ப்ராப்ளம் கிடையாது. இது வாட்ஸ்அப் சர்வர்ஸ், இது வந்து டெலிகிராம் சர்வர்ஸ், இது வெப் சர்வர்ஸோட ப்ராப்ளம். இது tvk சர்வரோட ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அவங்க வந்து சரி செய்ய, அதை தான் பேசிட்டு இருக்கோம். அது வந்து சரி செய்ய வேண்டிய இடத்துல அவர்கள் இருக்கிறார்கள். மறுபடியும் எனக்கு போன் ஆக்சஸ் இல்ல, இல்ல வந்து எனக்கு இது ஆப்ல எப்படி ஜாயின் பண்றதுன்னு தெரியாது அப்படிங்கிறதுக்காக தான் எக்ஸ்க்ளூசிவா நாங்க இப்போ வந்து பெண்கள் தலைமையிலான, இப்போ அவங்க விஜயலட்சுமி மேடம், யாஸ்மின் மேடம் அவங்களுடைய தலைமையிலான அணி போட்டதற்கான காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த உறுப்பினர் சேர்க்கை அணி என்பது தொகுதியில இருக்கிற பொறுப்பாளர்களோடு சேர்ந்து வேலை செய்ய போறாங்க. இவங்க எல்லோருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு மாவட்ட ரீதியாக தொகுதி ரீதியாக ஒவ்வொருத்தர்ட்டையும் இவங்க பேசி உங்களுடைய ஊர்கள்ல உங்களோட தேவைகள் என்னவாக இருக்கிறது, கேம்ப் மாதிரி போடணுமா, இல்ல சின்னதா வந்து மீட்டிங் மாதிரி நடத்துறீங்களா, எது மாதிரி வேணும், உங்களை எனேபிள் பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்க இருக்கோம் அப்படிங்கிற வேலைகளை அவங்க செய்ய போறாங்க. அதுல கேம்ப்ல உட்கார்ந்து ஒண்ணு ரொம்ப தெளிவா இருக்கும். இப்போக்கி பிசிக்கல் ஃபார்ம்ஸ்ங்கிறது கிடையாது. நீங்க பிசிக்கலா ஒருத்தர் கூப்பிட்டு உங்க பேர் என்ன, உங்களோட வயது என்ன, உங்க ஓட்டர் ஐடி கார்டு என்ன, ஒரு போட்டோ எடுத்துட்டு வாங்க, நாங்க போட்டோ பிடிச்சிக்கிறோங்கிற வேலை கிடையாது. ஏன்னா உங்களுடைய சம்மதத்தோட தான் இந்த வேலை நடக்க போகுது. அப்போ அவங்களை கூப்பிட்டு உங்களுக்கு சம்மதமானு தெரிவித்த பிறகு அவங்களை அங்கேயே உட்கார வச்சு இந்த வேலையை அவர்கள் சார்பாக அவர்களின் ஒப்புதலுடன் எங்களுடைய தோழர்கள் செய்ய போறாங்க. அதுதான் நடக்க போகுது. ஸோ சாமானிய மக்களுக்கு நிச்சயமாக அந்த ஸ்பேஸ் வந்து நடக்கும். அதற்கான மெம்பர்ஷிப் கேம்ப்ஸ் வந்து இன்னைக்கு நாளையில இருந்து ஸ்டார்ட் ஆயிடும். இது தொடர்ச்சியா நடக்கும்.
சோ இதுக்கான நபர்களையும் வச்சிருக்கீங்க. ஏஐ மூலமா இருக்கிறதையும் தவிர நபர்களும் வந்து பண்றாங்க இல்லையா?
ஆமாங்க, அதான் எக்ஸ்க்ளூசிவான டீம் இல்லையா? அதான் சொல்றேன். இப்போ இங்க நான் ஏற்கனவே நிறைய தடவை பேசணும். இங்க வந்து பெண்களை வந்து வாக்காளர்களாக வைத்திருப்பதில் இந்த கட்சிகள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நீங்க மகளிர் உரிமை தொகை மூலியமாக, புதுமை பெண் திட்டம் மூலியமாக இவங்களுடைய வாக்கு நமக்கு வேணும், வாக்காளர்கள். ஆனா பெண்களை அதிகாரப்படுத்தும் வேலைகளை செய்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில், இப்ப நடக்க நாடாளுமன்ற தேர்தலில் திமுக எத்தனை பெண்களுக்கு சீட்டு கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க குடும்பத்தை சேர்ந்த கனிமொழி அவர்களை தாண்டி, தமிழச்சி அவங்களை தாண்டி வேற எந்த பெண்ணுக்கு அவங்க சீட்டு கொடுக்க போறாங்கன்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே கிடையாது. இல்ல அவங்களுடைய அப்பா அம்மா அவங்க பெரிய ஆளா இருந்திருக்கணும் திமுக அப்படிங்கிற கணக்கை வச்சிருக்காங்க. அதிமுக எத்தனை பெண்களுக்கு சீட்டு கொடுக்க போறாங்க? அந்த வாக்கு வங்கியை நம்ம பயன்படுத்தலாமே தவிர அவருடைய அதிகாரத்தை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. ஆனா அதை உடைச்சு நாங்க என்ன சொல்றோம்னா, இது பெண்கள் தலைமையிலான அணி, பெண்களுக்கு இருக்கிற அந்த அரசியல் ஆர்வத்தை சரியாக பயன்படுத்தி அவர்களை அதிகாரம் நோக்கி கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் பெண்கள் தலைமையிலான அணியை வச்சிருக்கோம். அப்ப அந்த வேலைகளை அவர் தொடர்ச்சியாக செய்வார்.
சோ இப்போ இந்த பணியில வேறு ஈடுபட்டு இருக்கிற அந்த பெண்களுக்கு எல்லாருக்கும் உறுதியா சீட் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
அது எப்படி சொல்லிட முடியும்? எல்லாருமே வேலை செய்யணும்ல. இப்போ நீங்க முதல்ல யாருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதுல ப்ரையாரிட்டி மக்கள் இயக்கத்திலிருந்து வந்தவங்களுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வருடமாக 2001ல இருந்து கிட்டத்தட்ட 20 வருடத்திற்கு மேற்பட்ட வருடங்களாக இவர்களெல்லாம் தொடர்ச்சியாக மக்கள் பணி செய்து கொண்டிருந்தார்கள். இங்க குருதியகம், படிப்பகம், பயிலகம் இது எல்லாவற்றையும் இன்னைக்கு வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு பக்கம் இது கட்சியாக மாறி உறுப்பினர் சேர்க்கைக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து குருதியகம் தொடர்ச்சியா ஒரு நாளைக்கு 50 பேருக்கு வந்து குருதி தானம் நடந்துகிட்டு இருக்கு. பயிலகம் மூலியமாக பசங்களுக்கு டியூஷன்ஸ் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. நீங்க வந்து படிப்பகத்துல லைப்ரரி வச்சு அங்க வர்றவங்களுக்கு புக்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள் போயிட்டு இருக்கு. நீங்க ஈவினிங்ல வந்து பசங்களுக்கு இந்த பால், முட்டை, பிரெட் கொடுக்குற வேலைகள் போயிட்டு இருக்கு. எதுவுமே ஸ்டாப் ஆகல. ஒரு பக்கம் இவரெல்லாம் 20 வருடமாக அவர் சொன்ன ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு தொடர்ச்சியாக இந்த மக்கள் பணிகளை செய்து கொண்டிருப்பார்கள். அப்ப அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுமான்னு கேட்டீங்கன்னா நானே ஆமா அதான் சொல்லுவேன். நீங்க வந்து யாருக்கு முக்கியத்துவம் வெளியில இருந்து வர ஒருத்தர் முக்கியத்துவம் கொடுக்கணுமா, மக்கள் இயக்கத்தில் வேலை செய்தவர் முக்கியம் கொடுக்கணுமான்னு கேட்டீங்கன்னா மக்கள் இயக்கத்துல வேலை செய்தவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்த 2 வருடத்தில் நீங்க அரசியல் ரீதியான பணிகளையும் இவர்கள் செய்கிறார்களா அப்படிங்கிறதை பார்க்கத்தான் போகிறோம். நீங்க அதை பார்த்து அதன் அடிப்படையில் இது யாருக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத தலைமை முடிவு செய்யும். 2026ல அதன் பொறுத்து தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு மக்கள் இயக்கத்துல இல்லாத பல பேர் உள்ள வராங்கிறத பாக்குறோம். ஒரு பணி செய்யணும், மக்கள் பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல வராங்கன்னு பாக்குறோம். சேவை செய்யணும்னு வர்றவங்கள யாரு சிறப்பான சேவை செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தலைமை ரொம்ப உறுதியா இருக்காங்க.
மக்களுக்கு சிறப்பான சேவை செய்யறவங்களுக்கு தலைமை வந்து முக்கியத்துவம் கொடுக்கும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஓகே ஓகே. இதெல்லாம் தாண்டி இப்போ தேர்தல் நெருங்குற இந்த சமயத்துல இத்தனை நாட்கள் வந்து விலை குறையாத ஒரு சமையல் எரிவாயுவோட விலை இப்போ குறைஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஆமா,
இப்போ ஏன் திடீர்னு இந்த விலையை குறைத்ததுக்கான காரணம் என்ன? இது ஒரு அரசியல் நோக்கமா, இல்ல தேர்தல் வர்றதை நெருங்கி ஏதாவது வாக்கு கேட்கறதுக்காக இதை நாங்க குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான உள்நோக்கம் இருக்கா?
உள்நோக்கம் தான் கண்டிப்பா இருக்கு இல்லையா? இப்போ ரொம்ப தெளிவா நான் தான் சொன்னேன், நீங்க வந்து இதே பாஜக அரசாங்கம் வந்து பெண்கள் மசோதாவை கொண்டு வந்தாங்க இல்லையா? இடஒதுக்கீடு மசோதாவை கொண்டு வந்தாங்க. இம்ப்ளிமெண்டேஷனுக்கு இன்னும் வரல. 33% பெண்களுக்கு நாடாளுமன்றத்தில் இடம் கிடைக்கணுங்கிற மசோதா கொண்டு வராங்க. அவங்க நினைச்சிருந்தா இந்த தேர்தலே இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கலாமா? இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கலாம், எல்லா வாய்ப்புகளும் இருந்தது. ஆனா என்ன சொல்றாங்க, சென்சஸ் எடுக்கணும், 2029 தான் கொண்டு வரும்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம என்ன கேட்கிறோம், பெண்களை அதிகாரப்படுத்துங்கன்னு சொல்லி சொல்றோம். ஆனா பிரதமர் என்ன பண்றாரு, நான் குக்கிங் கேஸ்ல ஒரு 100 ரூபாய் குறைக்கிறேன் அது போதும்னு சொல்லி சொல்றாரு. நீ சமைச்சுக்கிட்டே இருங்க போதும், நீங்க அதிகாரத்தை வந்து என்ன பண்ண போறீங்கன்னு ஒரு இன்டெரக்டா ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதான் நம்ம சொல்றோம். இது வந்து வாக்கு வங்கியாக, அது திமுகவோ பாஜகவோ எல்லா கட்சிகளும் வாக்கு வங்கியாக பயன்படுத்துவதில் காட்டுகின்ற முனைப்பை அவர்களை அதிகாரத்தில் கொண்டு வரது காட்டுவதே கிடையாது. இதை உடைக்கிறோம்னு நம்ம சொல்றோம். இது நிச்சயமாக உடைத்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நீங்க தொடர்ச்சியா நீங்க 1000 ரூபாய் கொடுக்கலாம், 100 ரூபாய் கொடுக்கலாம், உரிமை தொகை கொடுக்கலாம், பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுக்கலாம். இதன் மூலியமாக ஒரு வாக்களை கவரலாம் அப்படிங்கிற நோக்கம் மட்டும்தான் இது பிரதானமாக இருக்கிறது. குக்கிங் கேஸும் அதுதான். இப்ப இவ்வளவு நாட்கள் வந்து இன்னொரு விவாதம் என்ன வந்துட்டு இருக்குன்னா, இது யாருப்பா ஏத்துறான்னு கேட்டீங்கன்னா நாங்க தான் ஏத்துறோம். அப்ப யாருப்பா குறைக்கிறோம், நாங்க தான் குறைக்கிறோம். இது எதுக்காக குறைக்கிறீங்க, தேர்தல் வருதுக்கு அதுக்காக குறைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விவாதமும் போயிட்டு இருக்கு. நான் அதை தாண்டி நான் ஒரு லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ்ல பாக்குறேன். இதுதான் நீங்க வந்து மகளிர் தினத்துக்கு நீங்க கொடுக்குற பரிசா இது. இதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க, என்ன மெசேஜ் இன்டெரக்டா சொல்ல வரீங்க? நான் 100 ரூபாய் குக்கிங் கேஸ் குறைக்கிறேங்கிற மெசேஜ் என்ன மெசேஜ் வருது? நீ சமைச்சிட்டு இருமா, நீ பாட்டு பேசாம, நீ ஏமா இதுக்கெல்லாம் வரேன்னு சொல்லி சொல்றோம். அதான் நடக்குது.
இதுவரை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.